My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது பாலங்கள் இடிவது ஏன்? இந்த வார்த்தை நான் கேட்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு என்னங்க இந்த பாலம்லாம் இடியுது அப்படின்னும்போது, இப்போ சமீபத்தில் ஒரு பாலம் வந்து அதுக்கு திறப்பு விழாவுக்கு முன்னாடியே இது திறந்துக்குச்சு, கூட இடிஞ்சு தண்ணியில் விழுந்து போச்சு. அதை பற்றி அதை பற்றி கொஞ்சம் அந்த படித்த பிறகு தான் அது தெரியுது அது என்ன காரணம்னு. அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் ஒரு ஏழு எட்டு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. இது ஏன் இப்படி இடிஞ்சு விழுது, இதுக்கு என்ன காரணம், இதை பற்றி தான் இந்த வீடியோ. என்னென்னா, நிறைய பேருக்கு ஒரு பாலம் கட்டுவதுனாக்க உடனே ஒரு கான்ட்ராக்ட்காரனை பிடிக்கிறான், அவன்கிட்ட பணத்தை கொடுக்குறான். அப்போ இதுக்கு இந்த பணம் கொடுக்கறதுக்கு மந்திரிக்கு கமிஷன், அதுலேருந்து அந்த பாலம் கட்டுவதற்கு தேவையான எல்லா பில்டர்ஸுக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவனுக்கும் கமிஷன் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போயிடுது. மிச்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இவனுக்கு என்ன லாபம் எடுத்துகிட்டு இவன் ம மக்களுக்கு என்ன கொடுப்பான் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஒர்க்கர்ஸ்க்கு என்ன கொடுப்பான்றது கேள்விக்குறி தான். அதுக்கு அடுத்தது இது மாதிரி இவங்க செய்யறதால அந்த பாலம் தர அது ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். இப்படி ஸ்ட்ராங்காக இல்லாத அந்த பாலத்தை ஏன் கட்டுறானுங்க அப்படின்னாக்கா என்னோடய சுயநலத்துக்காக. அப்படிங்கும்போது அந்த பாலம் எப்படி இருக்கும், இடிஞ்சு தான் போகும். ஒரு காரணம். இன்னொரு காரணம், இது இதனுடைய அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கும்போது, ஒரு பாலம் கட்டணும்னா அந்த பாலத்தில் எத்தனை வாகனங்கள் போகலாம், எவ்வளோ பயண பயணம் எவ்வளோ வெயிட் அதில் போகும் அப்படின்றத பற்றி ஒரு மதிப்பு இது செஞ்சாகணும். அப்படி அவங்க செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுக்கடுத்தது அந்த பாலத்துடைய பூமியில் பதிக்கும்போது அதோடைய அழுத்தம், நீருடைய வேகம், அழுத்தம், அந்த பூமியோடைய அழுத்தம் அந்த நேரத்தில் வந்து இறங்கக்கூடியது இறங்கக்கூடியதாக சாஃப்ட் மண்ணா இல்லை ஹார்டு மண்ணா அது ஒன்று இருக்குது. இல்லை மீடியமா அப்படின்றத பார்க்க தரையில் இருந்தால் பார்த்துடலாம். ஆனால் கடலாக இருக்கிறது பார்க்கறது கஷ்டம், ஆறுகளாக இருக்கிறது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஏரி குளங்கள் இருக்கிறது பார்க்கறதுக்கு கஷ்டம். அது வந்து அழுத்தத்தை அளவிடணும். அப்புறம் தான் அது ஒரு பக்கம் இறங்கி ஒரு பக்கம் ஏறினா கூட பாலங்கள் இடிய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது இதோடைய அழுத்தம், அதுக்கு அடுத்தது அதோடைய அழுத்தம் வந்து அதற்கு போடக்கூடிய கம்பிகளுடைய அளவும் திக்னஸ் கம்மியாக இருந்ததுன்னா அதிர்ச்சியில் அது வளைய ஆரம்பிக்கும். சிமெண்ட்டுடைய கலவை கம்மியாக இருந்ததுன்னா கூட அது உடஞ்சி கீழே விழ ஆரம்பிக்கும். நீருடைய வேகம், அது சாதாரணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய வேகம் வேறு, ஒரு வெள்ளம் வரும்போது அதோடைய வேகம் வேறு. ஒரு வெள்ளம் வரக்கூடிய வேகத்தில் எவ்வளோ ஸ்பீடு வரும், அழுத்தம் இருக்கும். ஒரு சாதாரண நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கும் அப்படின்றத அவங்க கணக்கு பண்ணி ஆகணும். அதை கணக்கு பண்ணாமல் அவங்க மட்டும் ஆர்டினரியாக போட்டாங்கன்னா, ஆர்டினரி இருக்கிற டயத்தில் போட்டால் சாதாரணமாக போயிட்டுருக்கும். வெள்ளம் வரும்போது அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது இந்த கட்டடம் இடியறதுக்கு, அதாவது பாலம் இடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மண் பொடபொடன்னு இருந்ததுன்னா அது உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். அப்பயும் ஒரு பக்கம் இடிஞ்சு இறங்கும். ஆட்டம் ஒரு சில பாறைகள் இருக்கும்பொழுது திடீர்னு பூ பூமி அதிரும்போது அது பா அதிரும்போது அந்த பாலங்கள் அதிர ஆரம்பிக்கும். அதனாலே கட்டடங்கள் இடிய ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து இந்த பாலங்களுக்கு வெயிட்டு அப்பப்போ மாறும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாலத்துடைய வெயிட் எவ்வளவுன்னு சொல்லிட்டு வெயிட்டு எத்தனை டன் போகும் அப்படின்றது ஒரு கணக்கு பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி அதோட வெயிட்டு டன் வந்து வித்தியாசப்படலாம். அதனாலேயும் பாதிப்புகள் ஏற்படலாம். அதுக்கடுத்தது இதனுடைய அளவு, எவ்வளவு அளவுக்கு அழுத்தம் வருதோ அந்த அளவுக்கு அதோடைய பாதிப்புகளும் இருக்கும். அதோடைய நீளம், அகலம் இது ரெண்டும் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பாலங்கள் கட்டணும். ஆனால் இன்றைக்கி அது மாதிரி கட்டுறது கிடையாது. முப்பது அடிக்கு மூணு அடிக்கு முப்பது அடி அப்படின்னு கணக்கு. மூணு அடி அகலம் இருந்தால் அகலம் இருந்தால் முப்பது அடி நீளத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இன்றைய அந்த கணக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் செய்கிறாங்களா இல்லையான்றது தெரியல. அதனாலேயும் பாதிப்புகள் இருக்குது. ஒரே பல காரணங்கள் இருக்கிறதால தான் இது இன்றைய கட்டடங்கள் டமால் டுமில் இடிஞ்சு விழுது. அதில் பாவம் மக்கள், அப்பாவி மக்கள், ஆஹா கட்டடம் புது கட்டடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து வராங்க. வழியில் சூப்பராக மேல்லோகத்துக்கு போயிட்டு வராங்க. ஒரு சில கட்ட வாகனங்கள் தூள் தூளாகி அதை எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு வாகனத்துக்கும் தனி காசு கொடுத்து ஏன்டா இந்த இந்த வழியாக சரக்கு ஏற்றிட்டு போகணும்னு சொல்லிட்டு தண்ட செலவு செய்யக்கூடிய நிலைமையும் இன்றைக்கி வந்துட்டுருக்குது. இதை ஒவ்வொரு இன்ஜினியர்ஸும் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டடங்கள் கட்டுங்க. Thank you. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.